குழந்தைகளுக்கு வந்து செய்து கொடுங்க, ஞாபக சக்தி அதிகமாக வரும். அடாடாடாடா பாருங்க, என்ன அப்படி பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கருணைக்கிழங்கு குழம்பு சாப்பிட்டா அப்படி எப்படி இருக்கும். அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். உடம்புல உள்ள மூலத்திலிருந்து அனைத்து வியாதியும் விரட்டக்கூடிய கருணைக்கிழங்கை வச்சு நம்ம இன்னைக்கு village health food ஸ்டைல கருணைக்கிழங்கு குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால் village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப village health food ஸ்டைல்ல கருணைக்கிழங்கு குழம்பு தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி கருணைக்கிழங்கு குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போறோம். கருணைக்கிழங்கு அரை கிலோ எடுத்திருக்கேன். கருணைக்கிழங்கை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு 2-3 முறை நல்லா அலசி இப்ப நம்ம எடுத்திருக்கோம். இப்ப நம்ம கருணைக்கிழங்கு வந்து இப்ப அவிச்சுக்குவோம். இப்ப கருணைக்கிழங்கு அவிய வைக்கிறதுக்கு ஒரு மண் சட்டியை எடுத்து கருணைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான பச்சை தண்ணியை சேர்த்து இப்ப கருணைக்கிழங்கு நல்லா ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சிட்டோம்னா உங்களுடைய மேல உள்ள அழுக்கு ஃபுல்லாக போயிடும். அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சுக்கிறோம். கருணைக்கிழங்குல அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஆனால் நம்ம யாரும் பயன்படுத்துறதில்ல. ஏன் அப்படின்னா கருணைக்கிழங்கு அரிக்கும், அதனால் யாரும் பயன்படுத்துறதில்ல. முதல்ல வந்து உடம்புக்கு மூலத்தை வந்து கட்டுப்படுத்தும். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. நம்ம மண் சட்டியில் வந்து நம்ம வேக வைக்கிறோம். நீங்கள் வேணால் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் அல்லது 4 விசில் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். மண் சட்டியில் கருணைக்கிழங்கு அவிச்சு செய்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம மண் சட்டியில் நம்ம கருணைக்கிழங்கு அவிய வைக்கிறோம். கருணைக்கிழங்கோட மேல் மட்டத்தோட ஒரு மடங்கு தண்ணி வந்து கூட வச்சுருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி தண்ணி ஊற்றி கருணைக்கிழங்கை அவிச்சுக்கிறோம். நல்லா வேகட்டும் பாருங்கள். கருணைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுக்கையிலே தோல் உரியுது. இனிமேல் எடுத்துருவோம். ஆற வச்சு கருணைக்கிழங்கு தோலை நீக்கிக்கிறோம். கருணைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தோல் நீக்கிக்கிட்டுருவோம். அருமையாக எல்லா கிழங்கையும் நல்லா தோல் நீக்கிக்கிட்டோம். மக்களை, நம்ம இன்னைக்கு கருணக்கிழங்கை நம்ம தோல் உரிச்சு அந்த கருணக்கிழங்கு சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். மீதி கருணக்கிழங்கு தோல் இருக்கு பத்தியில, அதை வந்து நம்ம தூக்கி எறிய வேணாம். கருணக்கிழங்கு தோலை வெயிலில் காய வச்சு நம்ம வந்து துவையல் வந்து அப்புறம் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கருணக்கிழங்கு குழம்பு அல்லது கருணக்கிழங்கு மசியல் நம்ம தயார் பண்ணி அப்போவே நம்ம கருணக்கிழங்கு துவையலும் நம்ம தயார் பண்ணலாம். நம்ம உரிச்ச கருணக்கிழங்கு தோலை வச்சு நம்ம ஒரு கருணக்கிழங்கு துவையல் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வெயிலில் காய வச்சு இந்த கருணக்கிழங்கு தோலை வந்து நம்ம பயன்படுத்திக்குவோம். மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன்.
மண்கடை நல்லா காய்ச்சிருச்சு. 3 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால் தான் கருணைக்கிழங்கு குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் நாக்குக்கு. நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சு. 20 சின்ன வெங்காயத்தை உரிச்சு நல்லா அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம காரைக்குடி ஏரியானாவே நம்ம சின்ன வெங்காயம் பயன்படுத்தி தான் எந்த குழம்பா இருந்தாலும் பயன்படுத்துவோம். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கால் தேக்கரண்டி மிளகு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்து கருணக்கிழங்கு குழம்பு வச்சா அடாடாடா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்தோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்ட உளுந்தையும் நல்லா செவக்க வறு வறுன்னு வறுத்து அலசின பச்சை மிளகா 2 சேர்த்துக்கிறேன். உரிச்ச 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். போட்ட இவங்களையும் எண்ணெயில் அப்படி திருப்பு திருப்புன்னு திருப்பி கொடுத்து ஒரு கைப்பிடி அளவு புளிச்சாக்கீரை சேர்த்துக்கிறேன். சேர்த்த புளிச்சாக்கீரையை நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு புளிச்சாக்கீரை நம்ம சேர்த்து நம்ம மீன் குழம்போ கருணைக்கிழங்கு குழம்போ அல்லது புளிக்குழம்பு நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கருணைக்கிழங்கு குழம்பு அதை விட ருசியாக இருக்கிறதுக்கு வேர்க்கடலை ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த வேர்க்கடலையும் நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு அப்படியே இவனையும் சேர்த்து அரை மூடி தேங்காயை சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் சைஸு புளியம்பழம் சேர்த்துக்கிறேன். புளிச்சாக்கீரையும் நம்ம சேர்த்துருக்கோம், அது ஒரு புளிப்பு தன்மை உடையது. அதே போல் தக்காளி பழமும் சேர்த்துருக்கோம், அது ஒரு புளிப்பு தன்மை உள்ளது. நெல்லிக்காய் சைஸு புளியம்பழம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், அது ஒரு புளிப்பு தன்மை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். 3 புளிப்பு சேர்ந்துச்சுன்னா அடடடா அந்த கருணக்கிழங்கு குழம்பு அப்படி தாங்க இருக்கும். சேர்த்த அனைத்து பொருட்களையும் நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்கிக்கிட்டோம். இனிமேல் ஆற வச்சு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிற போகிறோம். வதக்கின மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்குவோம். மை போல் நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். நம்ம நல்லா அரைச்சிக்கிட்டோம். நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு வந்து நம்ம கூட்டி வைக்க வேண்டியிருக்கு. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. 3 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை தேக்கரண்டி கடலுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல் சீரகம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். வெந்தயம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். உரிச்ச சின்ன வெங்காயம் 10 சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம முழுசாக சேர்க்கையில் நம்ம கருணக்கிழங்கு குழம்பு சாப்பிடையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உரிச்ச 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். போட்ட பூண்டையும் நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்கி அலசின 3 எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலையும் இப்படி கிண்டி விட்டு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் கலந்து அரைச்ச தூள் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். காரம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம ஏன்னா ஏற்கனவே நம்ம வரமிளகா பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். சேர்த்த மசாலாவை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி சேர்த்த மசாலாவை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். அரிசி அலைஞ்ச தண்ணியை அரை லிட்டரு சேர்த்துக்கிறேன். அப்படியே அரிசி அலைஞ்ச தண்ணியை ஊற்றி, அரிசி கலந்த தண்ணி எதுக்கு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கருணக்கிழங்கு அரிக்கும். கருணக்கிழங்குடைய அரிப்புத்தன்மை போகிறதுக்கு தான் நம்ம அரிசி கலைஞ்ச தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்த மசாலா, அரிசி கலைந்த கழனி தண்ணி எல்லாம் நல்லா ஒரு கொதி நல்லா வரட்டும். கருணக்கிழங்கு குழம்புக்கு கூட்டி வச்ச குழம்புல இதை சேர்த்துருவோமா? அரைச்ச மசாலாவை சேர்த்து சேர்த்த மசாலாவை கட்டி இல்லாமல் நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு நம்ம எத்தனை பொருள் நம்ம சேர்த்து நம்ம எந்த பொருள் செய்தாலும் இந்த நாக்குக்கு ருசியை தர்றது இந்த கல்லுப்பு தான். கல்லுப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இவன் ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம மசாலாவை நம்ம ஏற்கனவே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். நண்பர்களே, இந்த மாதிரி மசாலா அரைச்சி இந்த மாதிரி கருணைக்கிழங்கு குழம்பு செய்து பாருங்கள். அடாடாடாடா அப்படி இருக்குமுங்க. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். உப்பு பார்த்துக்குவோம், உப்பு கரெக்டாக இருக்குது. கருணக்கிழங்கு குழம்புக்கு நம்ம கூட்டி விட்ட குழம்பு அடேங்கப்பா நல்லா கார சாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அரை கிலோ கருணக்கிழங்க தோல் உரிச்சு ரெண்டாக கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கருணக்கிழங்கு குழம்பு செய்து சாப்பிடுங்க, அரிப்புலாம் வராது. கருணக்கிழங்கு நம்ம சாப்பிட்றதால மூளை வந்து வராது. அல்சரு, பெண்களுக்கு மாதவிடாய் டயத்துக்கு முக்கியமான அருமருந்துனா இந்த கருணக்கிழங்கு தான். கருணக்கிழங்கு ரத்தத்தை வந்து நல்லா சீர்படுத்தும். மூளை வளர்ச்சிக்கு நல்ல அருமையான மருந்து இந்த கருணக்கிழங்கு. குழந்தைகளுக்கு வந்து செய்து கொடுங்க, ஞாபக சக்தி அதிகமாக வரும். அதே போல் கல்லீரல் பிரச்சனை, அதிக நார்ச்சத்து இந்த கருணக்கிழங்குல இருக்குது. அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால பசி வந்து எடுக்காது. உடம்பை குறைக்கிறவங்க இந்த கருணக்கிழங்கு சாப்பிட்டோம்னா உடம்பு அவ்வளோ வந்து குறையும். கருணக்கிழங்கு நம்ம சாப்பிட்டோம்னா சீக்கிரமாகவே நல்லா செரிமான சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து குடல் பிரச்சனை எதுவுமே வராது. வாயில் வந்து புண்ணு, அனைத்து நோயையும் வந்து நல்லா கட்டுப்படுத்தக்கூடியது இந்த கருணக்கிழங்கு. பயன்படுத்துங்க, அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது இந்த கருணக்கிழங்கு. ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டப்ப.
பெருங்காயத்தூளை அப்படி சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். அடாடாடாடா, பாருங்க என்ன அப்படி பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கருணக்கிழங்கு குழம்பு சாப்பிட்டா அப்படி எப்படி இருக்கும். நான் கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை எடுத்து தண்ணியில நல்லா அலசி சின்ன சின்னமா இப்ப நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். அப்படியே கொத்தமல்லி தலையை அப்படியே மலை சாரல் போல தூவி அருமையான முறையில் உடம்புக்கு சத்தான கருணைக்கிழங்கு குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு அனைத்து சாதத்துக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகனம் நெல்லியான் ஆச்சியப்பன். நன்றி, வணக்கம்.